மீண்டும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை பொழிவு வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கும் சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு பதிவாகும். அதில் குறிப்பாக மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் என டெல்டா பகுதிகளும் கடலோர மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை பொறுத்தவரை தொடர்ந்து பதிவாகும். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே இந்த மிதமான மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாகிட்டு இருக்கு. அடுத்த தீவிர கனமழை அல்லது அடுத்த சுற்று கனமழை அப்படிங்கிறது எப்போ நமக்கு வந்து இருக்கும் அப்படின்னா, டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 7ஆம் தேதி வரை தமிழக கடலோர மற்றும் டெல்டா தென் மாவட்டங்களிலும் சில இடங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை என கடலோர டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய தேனி, தென்காசி என பல்வேறு பகுதிகளில் டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 7ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாகவே இருக்கும். நல்ல ஒரு விடாத மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து எதிர்பாருங்க. சில இடங்களில் கனமழை, சில இடங்களில் மிதமான மழையாக பதிவாகும். அடுத்ததாக தொடர்ந்து மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழை தீவிரமாக வாய்ப்பு. இதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல ஜனவரி முதல் வாரத்தில் கனமழை தீவிரமாகவும், மற்ற இடங்கள் கடலூர், விழுப்புரம், நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி போன்ற மாவட்டங்கள் எல்லாமே டிசம்பர் 29 முதல் பரவலாக விட்டு விட்டு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் என எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் சில இடங்களில் லேசான மழை, சில பகுதிகளில் மிதமான மழை இருக்கும். ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் ஜனவரி முதல் வாரத்தில் பரவலாக மழை தீவிரமாக வாய்ப்பு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில இடங்களில் லேசான மழை பொழிவுகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து எதிர்பாருங்க. அதைத் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் விட்டு விட்டு அவ்வப்போது சில இடங்களில் கனமழை, சில பகுதிகளில் மிதமான மழையாக பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்கள் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதில் குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு என பல்வேறு மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடங்களில் லேசான மழை பெய்யும். ஆனால் பனிப்பொழியினுடைய தீவிரம்தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் 14 முதல் 15 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கிறதுனால மிக மிக தீவிரமான ஒரு பனிப்பொழிவு வட தமிழக உள் மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்கள்.